நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லாரும் எங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது எழுத்தாளர் Bhaskar Sakthi எழுதி இயக்கியிருக்கிற ரயில் படத்தோட விமர்சனம். வடநாட்டிலேருந்து நம்ம ஊருக்கு பொழப்பு தேடி வரக்கூடிய தொழிலாளர்களோட கஷ்டங்களை பற்றி, போராட்டங்களை பற்றி இந்த படம் பேசுது. ஆனால் இந்த படத்தை தேட்டரில் ஒரு வழியாக பார்க்கறதுக்குள்ளேயே எனக்கு பெரிய போராட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்த்து இந்த படம் மேலே ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருந்தது. அதனால் இந்த படத்தை முதல் நாளே பார்த்தணும்னு நினச்சேன். என் வீட்டுக்கு பக்கத்தில் போரூர்ல இருந்த ஒரு தேட்டருக்கு போனேன். ஆனால் அங்கே வந்து போதுமான அளவு கூட்டம் வரல, ஆள் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஷோவை கேன்சல் பண்ணிட்டாங்க. உடனே அங்கேருந்து பைக் எடுத்துட்டு ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற வேற ஒரு தேட்டருக்கு போனேன். ஆனால் அங்கேயும் என்னை தவிர வேறு யாருமே வரல, ஒரு டிக்கெட் கூட புக் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஷோவை கேன்சல் பண்ணிட்டாங்க. சரி, இதுக்கு மேலே நேரில் அலைய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு புக் my show ஆப்பை ஓப்பன் பண்ணி வேறு சில தேட்டர் பார்த்தேன். ஒரு ரெண்டு மூணு தேட்டர் செக் பண்ணி பார்த்தேன். அங்கேயும் அதிகபட்சம் ஒரு அஞ்சாறு டிக்கெட் தான் ஓப்பன் ஆயிருந்தது. அப்படிங்கிறதால சரி திரும்பவும் வந்து அங்கெல்லாம் நேரில் போயிட்டு பல்பு வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். நான் சொல்கிற இந்த எல்லா தேட்டருமே வந்து பிரபலமான திரையரங்குகள் தான், ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இருக்கக்கூடிய தேட்டர்ஸ் தான். கடைசியாக எப்படியும் ஒரு பதினஞ்சு இருபது டிக்கெட்டாவது புக்காக இருந்தால் தான் கண்டிப்பாக படத்தை போடுவாங்க. அதனால் வந்து பொறுமையாக புக் my show ஆப்பில் தேடி ஒரு பதினாறு பதினேழு கிலோமீட்டர் தள்ளி இருந்த வேற ஒரு தேட்டரில் போய் ஒரு வழியாக அந்த படத்தை பார்த்துட்டேன். தேட்டருக்காரங்களையும் குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேராச்சும் வந்தால் தான் அவங்களும் ஷோ ஓட்டுவாங்க. அதே சமயம் இந்த ரயில் படத்தோட டீமும் பெருசாக எந்த ஒரு ப்ரமோஷனும் பண்ணல. இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயமே சாமானிய ரசிகர்கள் யாருக்குமே தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. முதல்ல இந்த படத்துக்கு வடக்கன் அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. அப்போ இந்த படத்தை பத்தி ஒரு பரவலான டாக் இருந்தது. ரயில் அப்படின்னு இந்த படத்துக்கு பேர் மாத்தின விஷயமும் அந்த வடக்கன் அப்படிங்கிற படம் தான் இப்போ இருக்கிற இந்த ரயில் அப்படிங்கிற அந்த செய்தியும் வந்து பெருசா யாருக்கும் போய் சேரவும் இல்லை. அதே போல ரயில் அப்படிங்கிற அந்த தலைப்பு வந்து இந்த கதைக்கு பெருசா பொருத்தமாகவும் இல்லை. அது வேற விஷயம். ஏன்னா வந்து ரயில் மூலமாக தானே வடக்கன்கள் வந்து நம்ம ஊருக்கு வர்றாங்க அப்படின்னு இந்த படத்தோட இயக்குனர் ஒரு மேடையில் சொல்லியிருந்தாரு. அதுதான் இந்த படத்தோட பேர் காரணம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுவும் வந்து கொஞ்சம் கூட ரெலவெண்ட்டாகவும் இல்லை. சரி, இந்த படத்தோட கதை என்னன்னா, தேனி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் முத்தையா அப்படிங்கிற ஒருத்தர் எந்த ஒரு வேலை வெட்டிக்குமே போகாம குடிச்சிட்டே சுத்திட்டு இருக்காரு. அவருக்கு எலக்ட்ரிஷியன் வேலை தெரிஞ்சிருந்தாலும் கூட அப்பப்போ கிடைக்கிற ஒன்று ரெண்டு வேலைகளை கூட சரியா பார்க்காம குடிக்க அடிமையாகி கிடக்கிறாரு. வரதட்சணையா வந்த நகை, மாமனார் வாங்கி கொடுத்த பைக்கு, இது எல்லாத்தையுமே வித்து குடிச்சிட்டதாலையும் உருப்படியா வீட்டுக்கு எதுவுமே சம்பாரிச்சு கொடுக்காததாலையும் முத்தையாவுக்கும் அவரோட மனைவிக்கும் தினம் தினம் சண்டை வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏழு வருஷமாகியும் அவங்களுக்கு குழந்தையும் இல்லை. இப்போ குழந்தை பெற்றுக்கிட்டா அந்த குழந்தைய பார்த்துக்கிறது கூட இவங்ககிட்ட காசு இல்லை அப்படிங்கிறதுக்காகவே மனைவி வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த சமயத்துல சொந்தமா ஒரு கடை வச்சா பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மாமனார்கிட்ட போய் காசு கேட்கிறாரு முத்தையா. ஆனா அவரும் இவரை அவமானப்படுத்தி அனுப்பிச்சிடுறாரு. மாமனார் மேல இருக்கிற கோவம் ஒரு பக்கம், இது போக ஊர் முழுக்க எல்லா பக்கமே வந்து வடநாட்டு தொழிலாளர்களா இருக்காங்க அப்படிங்கிற கோபம் ஒரு பக்கம் முத்தையாவுக்கு. அதுலயும் குறிப்பா தன்னோட எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய சுனில் அப்படிங்கிற ஒரு வடநாட்டு தொழிலாளர் மேல இவர் செம்ம காண்டில் இருக்காரு. ஒரு நாள் இந்த சுனிலுக்கும் முத்தையாவுக்கும் ஒரு சின்ன மோதல் ஏற்படுது. அதுவே ஒரு பெரிய பிரச்சனையா வெடிக்குது. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறது தான் இந்த ரயில் படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல் பாசிட்டிவ், ரைட்டிங்ல அங்கங்க ஒரு சில விஷயங்கள், ஒரு சில ஐடியாஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க. உதாரணத்துக்கு படத்தோட தொடக்கத்துல முத்தையா எப்படிப்பட்டவன், சுனில் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது வந்து ஒரு பல்பை மாற்றுறதை வச்சே காட்டியிருந்த அந்த சீன் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதே போல் செகண்ட் ஹாஃபில் செல்லம்மாவோட அப்பா பேசக்கூடிய ஒரு சீன் இருக்கும். நானே எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்கிறேன், எடுத்து நானே பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதில் இருக்கக்கூடிய எமோஷன் ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அண்ட் படம் முழுக்க அங்கங்கே சில காட்சிகள் வசனங்கள் நல்லா இருந்தது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே மேனேஜர்ஸ் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதாகட்டும், இந்த உலகத்தில் நம்ம எல்லாருமே பஞ்சம் பொழைக்க வந்தவன தாண்டா அப்படின்னு சொல்கிறதாகட்டும், அங்கங்கே சில வசனங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அடுத்ததாக இந்த படத்தோட பெர்ஃபார்மன்சஸ் ஒரு பெரிய பலமாக இருந்தது. எல்லா நடிகர்களுமே ஒரு ரியலிஸ்டிக்கான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் நடிகர்கள் புதுமுகங்கள் தான். இந்த படத்தில் முத்தையா அப்படிங்கிற கேரக்டர் பண்ணிக்கிற குங்குமராஜ் வந்து ஒரு புதுமுக நடிகர், அவருக்கு தான் முதல் படம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி சொன்னால் நம்ப முடியாத அளவுக்கு டீசெண்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு, ரொம்ப கன்வின்சிங்காக பண்ணியிருக்காரு. செகண்ட் ஹாஃபில் அவர் வந்து கில்ட்டாக ஃபீல் பண்ணி ரியலைஸ் பண்ணக்கூடிய அந்த காட்சிகளாகட்டும், ஆரம்பத்தில் எதுக்கெடுத்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டு எல்லார்ட்டையும் வெறுப்பாக பேசுகிற அந்த காட்சிகளாகட்டும், எல்லா காட்சிகளுமே ரொம்ப நீட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அவரோட ஃப்ரெண்டாக வரக்கூடிய ரமேஷ் வைத்யாவும் ரொம்பவே கேஷுவலான எஃபர்ட்லெஸ்ஸான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அவரை பார்க்கும்போதும் ஒரு அறிமுக நடிகர் மாதிரி தெரியவே இல்லை. இவங்களை தவிர மற்ற முக்கியமான கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய வைரம் பாட்டி, மாமனாராக நடிச்சிருக்கிறவர், இவங்களும் கூட ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் இவங்க எல்லாரையும் விட ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிற செல்லம்மாவா நடிச்சிருக்கக்கூடிய வைரமாலா அப்படிங்கிறவங்களும் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்திலே வந்து அதிகம் ஸ்கோர் பண்றவங்க இவங்க தான். சுனில் கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்த பர்வேஷ் மெஹ்ருவும் சிறப்பான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. ரொம்ப இயல்பாக நடிச்சிருந்தாரு. இவரை மாதிரி நிறைய பேரை நம்ம நிஜ வாழ்க்கையிலும் கடந்து வந்திருக்கோம் அப்படிங்கிறதால ஈஸியாகவே ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சது, கனெக்ட் பண்ண முடிஞ்சது. Jananiy இசையில பூ பூக்குது அப்படிங்கிற பாட்டும் ஏழை சவத்தவனே அப்படிங்கிற ஒரு ஒப்பாரி பாட்டும் கேட்டதுமே பிடிக்கிற மாதிரி இருந்தது. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, முதல் மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட், கொஞ்சம் கூட டெப்தே இல்லாத ரொம்ப ஷாலோவான ரைட்டிங். இந்த படத்தோட கதையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு வேஃபர் தின் ஸ்டோரி லைன் அப்படின்னு சொல்கிறத விட வேஃபரை விட ரொம்பவே தின்னான ஒரு ஸ்டோரி லைன் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட ஒரு கதைக்கு வந்து ரொம்ப டெப்த்தான டென்ஸான ஒரு ரைட்டிங் தேவை. ஆனால் இந்த படத்தில் திரைக்கதை ரொம்பவே வீக்காக தான் இருந்தது. வடமாநில தொழிலாளர்களை நம்ம மக்கள் நடத்துகிற விதம், அவங்கள வச்சு நடக்கக்கூடிய உழைப்பு சுரண்டல், இது எதையுமே இந்த படத்தில் அழுத்தமாகவே காட்டலை. அதே போல் அவங்க ஏன் நம்ம ஊருக்கு படையெடுத்து வர்றாங்க, அவங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்குது, அதே போல் வந்து அவங்கள யார் இங்கே கூட்டிகிட்டு வர்றாங்க, அவங்கள வச்சு நடுவில் இருக்கக்கூடிய அந்த இன்டர்மீடியட் புரோக்கர்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், இது எதையுமே கொஞ்சம் கூட மேலோட்டமாக கூட காட்டவே இல்லை. இந்த அளவுக்கு பயங்கரமான பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு கதையை இன்னுமே பல மடங்கு பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. இந்த படத்தோட முதல் பாதி கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் செகண்ட் ஹாஃப்லலாம் ஒரு ரெண்டு மூணு சீன் தவிர எதுவுமே பெருசாக ஒட்டவே இல்லை. செகண்ட் ஹாஃப் தொடங்கினதுமே வந்து முத்தையா ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படக்கூடிய அந்த காமெடி சீன்ஸ், தொலைஞ்சு போன ஒரு பொருளை தேடக்கூடிய சீன்ஸ், அதுக்கப்புறமா அந்த ஹிந்தி ஃபேமிலி வச்சு வரக்கூடிய சென்டிமெண்ட் சீன்ஸ், இது எதுவுமே கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. எல்லாமே ரொம்ப பிளாஸ்டிக்காக செயற்கையாக இருந்தது. கடைசி முக்கால் மணி நேரம்லாம் படம் எதை நோக்கி ஓடுதுன்னே தெரியல. பொறுமையை ரொம்பவே சோதிக்கிறாங்களே, படம் எப்போதான் முடியுமோ அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருந்தது. இந்த படத்தில் ரெண்டு மணி நேரத்தில் விஷுவலாக சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் வந்து கடைசி அஞ்சு நிமிஷத்தில் திடீர்னு ஒரு துபாய் ஃப்ரெண்டு கேரக்டர் கொண்டு வந்து அவர் மூலமாக டயலாக்ல அந்த விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்க. அது போக ஃபோன் பேங்கிங், நெட் பேங்கிங், ஜிபேலாம் இருக்கக்கூடிய இந்த காலத்துலையும் யாராச்சும் வந்து இந்த மாதிரி அஞ்சு லட்ச ரூபா பணத்தை அவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து பேங்க்லேருந்து வித்ட்ரா பண்ணி அந்த மாதிரி ஒரு பேக்கில் போட்டு வச்சிருப்பாங்களா?
அதுவும் அவ்வளோ தூரத்தில் இருக்கக்கூடிய தன்னோட ஊருக்கு கொண்டு போகிறதுக்காக பே பேக்கில் இந்த மாதிரி போட்டு வச்சிருப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு பெரிய உறுத்தலாக தான் இருந்தது. இந்த மாதிரி சில கன்வீனியன்ட்டான விஷயங்களும் படத்தில் இருந்தது. அண்ட் இந்த படத்தோட பல காட்சிகள் இருக்கக்கூடிய அமைச்சூரான மேக்கிங், ரொம்பவே அமைச்சூரான பெர்ஃபார்மன்ஸஸும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாக இருந்தது. உதாரணத்துக்கு சுனிலோட ஒய்ஃப் கேரக்டர், இன்டர்வல் சமயத்தில் வரக்கூடிய போலீஸ்காரங்க, படத்தோட தொடக்கத்தில் வரக்கூடிய டீ கடைக்காரர்னு இந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் பெட்டராக நடிக்க தெரிஞ்சவங்களை போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதுபோக அந்த ஹிந்தி ஃபேமிலி தமிழ் பேசுகிற விதமும் கொஞ்சம் காமெடியாக தான் இருந்தது. எயிட்டிஸில் நைன்டிஸில் வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சேட் கேரக்டர் உட்கார வச்சு எப்படி அவரை தமிழ் பேச வச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. நம்மளுக்கு என்ன பிடிக்கும், நம்ம டீ குடிக்குது, புரிஞ்சுச்சு தெரிஞ்சுச்சுன்னு இந்த மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கே ரொம்ப செயற்கையாக இருந்தது, கொஞ்சம் காமெடியாக தான் இருந்தது. இந்த படத்தில் ரெண்டு பாடல்கள் நல்லா இருந்தது. ஆனால் பின்னணி இசை ரொம்பவே சுமாராக சினிமாத்தனமாக இருந்தது. அதுதான் இந்த படத்தோட இன்னொரு பெரிய செட்பேக்காகவும் இருந்தது. படத்தோட முதல் சீன், குடிச்சிட்டு போய் மாமனார்கிட்ட காசு கேட்கக்கூடிய சீன், கடைசியில் துபாய் ஃப்ரெண்ட் பேசக்கூடிய சீன், இந்த மாதிரி பல காட்சிகளில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாக இருந்தது. சர்ப்ரைசிங்லி Theni Eswar அவர்களோட சினிமாட்டோகிராஃபி வழக்கமாக இருக்கிற அளவுக்கு இம்ப்ரெசிவாக இந்த படத்தில் இல்லாத மாதிரி தோணுச்சு. அது எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுச்சான்னு தெரியல. ஒருவேளை நீங்கள் படம் பார்த்துருந்தீங்கன்னா நீங்களும் கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஒரு மேட்டில் சைக்கிள் அழுத்திட்டு வரும்போது வரக்கூடிய அந்த காணல் நீர் ஷாட், ஒரு பணத்தை இறக்கி வைக்கும்போது காஞ்சி போன பூவை காட்டுற அந்த ஷாட், இந்த மாதிரி சில இடங்கள் நல்லா இருந்தாலும் கூட படம் முழுக்க ஒவ்வொரு சீன்லேயுமே வந்து நம்ம ஒரு சினிமாவை பார்த்துட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரி சினிமாட்டோகிராஃபி தனியாக துருத்திட்டு இருக்கிற மாதிரி தோணுச்சு. மொத்தத்தில் இந்த ரயில் திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நல்ல கதை இருந்தும் கூட அழுத்தமான சுவாரஸ்யமான திரைக்கதையோ இல்லை காட்சி அமைப்புகளோ இல்லாததால் ரொம்பவே ஆவரேஜான ஒரு ப்ராடக்டாக தான் வந்திருக்கு. எனக்கு வித்தியாசமான படங்கள், வித்தியாசமான அட்டம்ப்டை வந்து தேட்டரில் பார்க்க பிடிக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா இந்த படத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மற்றபடி எனக்கு இந்த படம் அவ்வளோ இம்ப்ரெசிவாக இல்லை. ஆக்சுவலாக இந்த படத்தோட கதையை பொறுத்த அளவுக்கு இது அயோத்தி மாதிரி போன வருஷம் ரிலீஸ் ஆன அயோத்தி படம் மாதிரி வந்திருக்க வேண்டிய ஒரு கதை இது. ஆனால் வந்து நல்ல ரைட்டிங் இல்லாததால் அது ஒரு பெரிய லட்டவுனாக போச்சு. நல்ல கதைகள் எல்லாமே நல்ல சினிமாவாக ஆகிடாது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் இந்த ரயில் திரைப்படம். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த ரயில் படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.